Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான பொன்னாங்கண்ணி கீரை கூட்டு தாங்க பார்க்க போகிறீங்க. அவ்வளோ அருமையான பொன்னாங்கண்ணி கீரையில் வந்து அவ்வளோ வைட்டமின்ஸ், மினரல்ஸ், கால்சியம் சத்தெல்லாம் இருக்குது. இது போனுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு எல்லாத்துக்குமே தெரியும். பொன்னாங்கண்ணி கீரை கண்ணுக்கு நல்லது, போனுக்கு நல்லது, ஹேருக்கு நல்லது, ஸ்கின்னுக்கு நல்லதுன்ட்டு. ஸோ வாரத்தில் ஒரு முறையாவது அட்லீஸ்ட் இந்த கீரையை எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் 2 கட்டு கீரை எடுத்துக்கிட்டேன். இந்த 2 கட்டு கீரையில் வந்து நல்லா இலைகளை மட்டும் நல்லா கிள்ளி எடுத்துகிட்டு இது நல்லா வந்து 3 தடவை தண்ணி ஊற்றி நல்லா அலசி வச்சுட்டேன். அதோட ஒரு 100 கிராம் வந்து சிறு பருப்பு, பாசி பருப்பு இருக்கு இல்லையா, அதை எடுத்தாச்சு. அதோட ஒரு ப்ரெஷர் குக்கரில் போட்டு இதை 2 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதோட 2 டம்ளர் தண்ணி ஊற்றி இதை வந்து கொஞ்சம் மஞ்சள் பொடியும் போட்டுட்டு இதை வந்து ஒரு 2 விசில் வச்சா போதும், சூப்பராக குழஞ்சிருங்க. இது மாதிரி குழைய வச்சுட்டு நம்ம வச்சுக்கிறலாம். இந்த கீரை ரெசிபி செய்ய ரொம்ப ரொம்ப சட்டுன்னு செய்யலாங்க. இது வந்து தோசை, இட்லி எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். சூடான சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். இது நல்லா 2 விசில் நல்லா சூப்பராக பூ மாதிரி மலர்ந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ இதை நல்லா ஓரமாக வச்சுக்கிறலாம். அதோட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், பெரிய வெங்காயத்தை இது மாதிரி நல்லா குட்டி குட்டியாக நறுக்கிக்கிறலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலில் வீடியோஸ் போட்டிருக்கேன், ஃப்ரீ டைம் இருக்குன்னு செக் பண்ணி பாருங்கள். அப்படி வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வந்து அதோட ஒரு 4 பல்லு பூண்டையும் எடுத்துகிட்டு இதை குட்டி குட்டியாக இது மாதிரி குட்டியாக நறுக்கிக்கிறலாம். வேணால் தட்டி கூட போட்டுக்கிறலாம் பூண்டை. அதோட ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, நான் முழு தக்காளி போடலை, பாதி தக்காளி தான் போட்டுக்கிட்டேன். ஒரு சின்ன தக்காளி எடுத்துகிட்டு இது வந்து குட்டி குட்டியாக நறுக்கிக்கிறலாம். ஒரு பச்சை மிளகாவையும் குட்டி குட்டியாக நறுக்கிக்கிறலாம். 2 வர மிளகா. இது தாங்க மெயினாக இந்த டிஷ்ஷுக்கு வேணும். அதோட வந்து ஒரு ஃப்ரைங் பேனில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிட்டு அதோட ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து கடுகு உளுந்தம் பருப்பையும் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். அதோட 2 வர மிளகாவையும் பிச்சு போட்டாச்சு. ஒரு சின்ன பச்சை மிளகாவையும் நல்லா போட்டுட்டு பூண்டு பற்களையும் போட்டுடலாம். அதோட கட் பண்ணி வச்ச வெங்காயத்தையும் இதோட போட்டுக்கிறலாங்க. போட்டுட்டு இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கிறலாம். இது வந்து நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும், சாதத்தில் சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அப்பளம் ஒன்று பொரித்து வச்சுட்டு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். நிறைய பேருக்கு கீரை கூட்டு வைக்க தெரியும், வைக்க தெரியாத பிகினர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு இந்த ரெசிபி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கிட்ட பின்னாடி நம்ம குட்டி தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இதோட சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறலாம். நல்லா தக்காளி வெங்காயம் நல்லா ரெண்டும் சேர்ந்து வேகட்டும்.
வெங்காயம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிட்ட பின்னாடி தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து வாஷ் பண்ணி வச்ச கீரையை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ அட்லீஸ்ட் 3 தடவையாக நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். கீரையில் அவ்வளோ மண் இதாக இருக்குங்க. ஸோ நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க கீரையை. இந்த கீரையை நறுக்கிறதுக்கெல்லாம் எந்த அவசியம் இல்லை, அப்படியே முழு முழு இலையாகவே போட்டுக்கலாம். நல்லா அதுவாக வெந்துடும். இந்த கூட்டு வந்து நம்ம எந்த வகை கீரையில் கூட வைக்கலாம். சிறுகீரை, பருப்பு கீரை, எந்த மணத்தக்காளி கீரை எதில் வச்சாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். பசலி கீரை எல்லாத்துலேயுமே நல்லாயிருக்கும் இது. இந்த மாதிரி கூட்டு. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கீரைக்கு எப்போவுமே உப்பு கொஞ்சம் பார்த்தே போட்டுக்கோங்க. பத்தலைன்னா கடைசியில் சேர்த்துக்கலாம். அதோட ஒரு 1/2 டீஸ்பூன் சில்லி பவுடர், வெறும் காரப்பொடி இருக்கு இல்லையா, சில்லி பவுடர், ஒரு 1/2 டீஸ்பூன் மல்லிப்பொடி. இந்த மல்லிப்பொடியும் சில்லி பவுடரும் போட்டு கீரை கூட்டு செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த கீரை வந்து ஆட்டோமேட்டிக்காக அதுவே தண்ணி விட்டு நல்லா வெந்துடும். ஆனால் நம்ம இந்த நேரத்தில் தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. அதே நேரத்தில் நம்ம கீரையை எப்போவுமே மூடி வைக்காமல் தான் செய்யணும். லிட்டு போட்டு மூடி வைக்கக்கூடாது கீரைக்கு. இப்போ நம்ம பருப்பு நல்லா வெந்துருந்துச்சு இல்லையா, அந்த பருப்பையும் இதோட சேர்த்துக்கலாம். இந்த கூட்டுக்கு எல்லாமே இந்த பாசி பருப்பு தாங்க டேஸ்ட் கொடுக்குமே துவரம் பருப்பை விட. சிலவங்க கடலை பருப்பு போடுவாங்க, சிலவங்க துவரம் பருப்பு. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா பாட்டி எல்லாமே பாசி பருப்பு வச்சு தான் இந்த கூட்டு வைப்பாங்க. ஸோ நான் அதே மெத்தடில் தான் செய்கிறேன். இப்போ வந்து நம்மளுக்கு தண்ணி வந்து ஒரு 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிட்டே மொதல் வந்து அந்த குக்கர் தண்ணி வந்து அலசி ஊற்றிக்கிட்டு அதோட இன்னொரு டம்ளர், ஸோ 2 டம்ளர் தண்ணி. உங்களுக்கு தண்ணி எவ்வளோ வேணுமோ அதுக்கு ஏற்றாப்புல கூட்டுக்கு பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் இந்த கூட்டு வந்து கொஞ்சம் செம்மி சாலிடாக தான் இருக்கும், கொஞ்சம் கட்டியாக தான் இருக்கும். அதோட ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் அப்படியே வச்சுட்ட பின்னாடி ஒரு 3 டீஸ்பூன் வந்து தேங்காய் துருவலை சேர்த்துக்கோங்க. சூப்பராக இருக்கும். கடைசியில் தேங்காய் துருவலை சேர்த்துட்டு ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்க வேணாம். ஒரு நிமிஷத்துக்கு வச்சு கிளறி விட்டுட்டு எடுத்தோம்னா சுவையான கூட்டு, அதுவும் பொன்னாங்கண்ணி கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஹெல்தி அண்ட் டேஸ்டியான கீரை கூட்டு ரெசிபி ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா வீடு நல்லா கம கமன்னு மணக்கிற கீரை கூட்டு. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.